அனைவருக்கும் காலை வணக்கம். அந்த தூரமாக பாருங்களேன், என்னோடய விரலுக்கு நேராக சித்திரை முழு நிலவு பௌர்ணமி மறைய போகுதுங்க. நிலாவோட அந்த மலைக்கு பின்னாடி ம- மறையுது. இந்த இடத்த பாருங்களேன், லொக்கேஷனை. இயற்கையில் கொஞ்சம் இடங்க. மலைக்கு பின்னாடி அந்த சந்திரன் மறையிறான், அதுக்கு முன்னாடி ஆதவன் வந்து உதயமாகறாங்க. ரொம்ப ரம்மியமான இடமும் கூட. ஆடு மாடுகளுக்கு மேய்ச்சல் பகுதி. அந்த தென்னை மரத்தை ஒட்டி புல்வெளிகள் அதிகமாக இருக்குது, மலைகளும் இருக்குது. நல்லா ஆடு மாடுகள் மேய்ஞ்சிட்டு ஒரு சுத்தமான நீரை பருகலாம். ஆடு மேய்க்கிறவங்களும் மரத்தடியில் இளைப்பாறலாங்க. இந்த மாதிரி கிராமங்களில் இடங்கள் அமைஞ்சால் ஆடு மாடு வளர்ப்பில் மிகப்பெரிய லாபத்தை ஈட்டலாம். இரண்டாவது, தூய்மையான காற்று கிடைக்கும். ஆடாக இருந்தாலும் மனுஷனாக இருந்தாலும். சினிமா ஷூட்டிங் எடுக்கிறது கூட அருமையான இடங்க. இந்த இடம் எங்கே பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவிலுக்கு அருகில் தலைவன் கோட்டை என்ற இடத்துல தாங்க அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி இடம் பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க.